சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே முத்து சம்பா வெந்த.
எந்த சோறு நாங்க கேட்கல, அங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
ஆஹா,
நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. இந்த செம்ப போற யாரா தள்ளி விட்டா?
அந்த புழு கலர் சட்டை தான் சார்.
யாரு சார்?
இந்த அந்த புழு கலர் சட்டை, அந்த புழு துணி போட்டிருக்கால.
சட்டை முட்டை சட்டை.
அவனா? நம்ம ஊரில் ஜேஜிபி இருக்கா ப்ரோ?
ஏ
இதை பூரா அப்படியே டோசர் பண்ணி கொண்டு வர முடியுமா? கட்டி காத்த கோட்டை பொடி இடிஞ்சு போய் கிடக்காடா.
நீங்க போனோடனே நீங்க போனோடனே இடிஞ்சிருச்சு.
இந்த ஜாமியான ஆளுகள்லாம் இருக்குகள்லாம் போயிருச்சுலாடா.
டயர்ட்ல படுத்திருக்காங்க, அப்புறம் ஆடுவாங்க.
அப்புறம் ஆடுவாங்களா?
ஆமா,
கோட்டை பெருமாள் கோட்டை கருப்பாய் ஒரே ஈத்துல ஏழு பிள்ளை
எப்படி ப்ரோ,
செம்பரியாட்டு வர்க்கம்.
எப்படி எப்படி ப்ரோ?
ஒரே பிரசவத்தில் ஏழு பிள்ளை
ஆப்ரேஷனா சோப் பிரசவமா?
பூரா பிதுக்கு மருந்து தான், வேப்ப முத்து மாதிரி தான்.
நீங்கெல்லாம் எப்படி?
நான் செனத்தவளை. என்னடா கேட்க வர்ற?
இல்லை எப்படி? What is this this
What is this no kiss. அவன் பாடுறா. டே ஸ்டாண்டை தள்ளி விட்டு இன்னும் நீ திருந்தலையா?
உட்கார்ந்துருக்கானே.
அங்கே நான் மந்திரி, நீ எந்திரின்னு எந்திரிச்சிட்டேன்.
எந்திரிச்சாங்கல்ல.
தம்பி அந்த மைக்கை அஞ்சாம் நம்பர் ரூம்ல வை.
எங்கடா அவன்?
அடே அதை தூக்கிட்டு வாடா.
சீன ஐயோ, திரும்பி வளைஞ்சு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
அண்ணா உங்க மைக்கு தான் அங்கிட்டு போக மாட்டேன், அங்கிட்டே விடா.
எங்கிட்டு? ஆ சரியா இருக்கா?
அண்ணன் மைக்கு தான் அங்கிட்டு போகணும். இவன் பார்த்த வேலை.
வர வர ஷூட்டிங் மாதிரி ஆகி போச்சு என் பொழப்பு, பிரேமுக்குள்ளேயே நிற்கிற மாதிரி. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை ப்ரோ.
கல்யாணம் ஆகலையா?
கல்லை கட்டி தொங்க விடுங்க ப்ரோ.
ஏன்டா நான் என்ன புடலங்காவுக்கு விதையா விட்டுருக்கேன்? இவன் யாரா கேவலம்.
எனக்கும் கல்யாணம் ஆகல.
நோ டொங்கா சார். ஓகே ப்ரோ, ரெண்டு பேரும் செட் பண்ணி விடுறேன். ஆனால் ஒரு அழகு தேவதை இந்த நந்தவனத்துக்குள்ளே கிரு புருன்னு திருறா. எனக்கு கல்யாணம் ஆக போகுது ப்ரோ.
உனக்கு அத்தோட சமாதி கட்டிட வேண்டியதுதான்.
இந்த ஏழு செம்பு ஆடி தூக்குச்சில ஏழு கன்னிமார்கள், அந்த புண்ணியத்தில் எனக்கு கல்யாணம் ஆக போகுது.
ஆஹா,
ஆனால் அழகு வட்ட பொம்பளை பிள்ளைன்னு சொன்னாங்க, நான் இன்னும் அது முகரையை பார்க்கல. இந்த பதினெட்டாம் படியா
புழு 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 புழு.
அதுக்கு என்ன நீர்மலை அடி அடிக்கிறேன் அவன் ஏழப்பயம்மை. ரஞ்சித், என் கல்யாணத்துக்கு நீங்கள் நாலு பேர் வரணும்.
ஆ சொல்லுங்க ப்ரோ. நாங்க வந்து என்ன பண்ணணும்?
ஆனால் கெடா உரிச்சதுக்கப்புறம் வரணும். அதுக்கு முன்னாடி வந்தால் செவரோட்டியை கலாண்டு சுட்டு தின்றுவீங்க. விடவே மாட்டேன். என் அழகு தேவதை அந்த நந்தவனத்துக்குள்ளே இருக்கா. ஆனால் அவளை நான் பார்க்கணும். அவ சாதாரண ஆள் கிடையாது. அவ அன்னதானத்துக்குள்ள நடந்து போயிருக்கா.
கொட்டை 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 கொட்டை. என்ன ப்ரோ, what is this?
இந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்கு. முனி ஓட்டத்தை மறிச்சு கட்டுறேன். இப்போ யாரா அது கபடி பாயிற மாதிரி வந்தாலே கேவலப்பையன் மக எதுக்குடா
கவட்டில்
நல்ல வேலை நீங்க பேண்டை மூடிக்கிட்டீங்க.
வந்தா? ப்ரோ, எனக்கு வரக்கூடிய மனைவி நடந்து போயிருக்கா அன்னதானத்தில்.
ப்ரோ சொல்லுங்க. ஆ சரி,
ரெண்டாயிரம் பேத்துக்கு சமையக்காரன் சமைச்சவன் ஐயாயிரம் பேத்துக்கு சோறு விளைஞ்சிருக்கடா.
எப்படி
அவ கால் தடம் பட்ட இடம்.
புண்ணியமான இடம். ஆ
ஆனா அவ வந்ததுக்கு அப்புறம் நான் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன்.
ஆ
ஏன்?
எவனும் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என் செல்லத்தை யார்ட்டுமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
அவ்வளோ அழகா?
அழகு தேவதை வர்றது மாதிரி தெரியுது. கண்ணே
பேர் என்ன உங்க மனைவி பேரு?
கீர்த்தி சுரேஷ்.
கீர்த்தி சுரேஷா?
இந்த பொம்பளைய ஊரா என் பொண்டாட்டிய பார்த்து வாயில விரல வைக்கணும்.
உங்க மனைவி வர்றாங்க.
என் வருங்கால தேவதை வர்றாளா?
ஆமா.
போதும் போதும், ரொம்ப லென்த்தா போதுடா ஏழப்பயலை. ஆ
பேக்ரவுண்ட் மியூசிக்.
டேய், அழகு தேவதைன்றாங்க. இந்த காலுக்கு என் கூட புலங்குற மாதிரியே தெரியுதே. அதே கருக்கருவா கால், அதே சூத்து,
அதே நார மண்டை.
என் காசை பூரா திண்டைய மாதிரியே தெரியுது. ஆஹா, உள்ள ஒரு பொட்டு மட்டும் தெரியுது. பா, ஏன் சீக்கு வந்த முண்டையா?
தொடாதீங்க. எனக்கு வெ வெ
ஏண்டா ரஞ்சித் ஆளு சித்தாளா இருக்கு, மடு மொழிக்கு தொங்குது. என்ன கல எச்சப்பு மாடா?
வேமா
இந்தா நல்லா இருக்காது. அப்புறம் நான் அசிங்கமாக பேசி போயிடுவேன்.
அதே வாய்ஸ்.
என்கிட்ட காலையில் உளுந்த வடை கேட்குற வாய்ஸ் மாதிரியே இருக்கே.
இல்லை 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 இல்லை.
ஏண்டா எல்லா பொம்பளையும் பூவை மசத்துக்குள்ளே சொறி இருக்கும், இவனை ஆணி அடிச்சு பூ வச்சிருக்கா.
ஆ ஆமா, கூந்தல் அவ்வளோ நீளம்.
ஆணிகாலி முண்டையா இருக்குமோ?
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ.
தொய்யம் தொய்யம். ஆ அதே காராச்சவு சத்தம் சாக்கெட்டுக்குள்ள கருக்கு கேக்குதுடா அஜித்து. நல்லா பாடுறீங்களே, உங்க வாய்ஸ் ஸ்வீட்டா இருக்கு.
கண்ணா என் சேலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு,
கண்ணா அவன் சேலைக்குள்ள
கட்டரும்பு புகுந்துருச்சு.
எதுக்கு லூசு முண்டை நசுக்கு கடிச்சு பிடிச்சுன்னா குழி பொண்ணு விழுந்துடாத.
இல்லை கருப்பட்டி மடியில் வச்சிருந்தேன், அதை இனிப்புண்டையில் உள்ள போயிருச்சு.
வேற பாட்டு ஒண்ணு பாடுறா தங்கம்.
ராசாவே சித்தரும்பு ஒன்ன கடிக்குதா? கடிக்கட்டும்.
ஏலே என்னமோ
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழியை பார்த்து போங்க. வாங்க மச்சான், ஆஹா வாங்க மச்சான்.
என்ன இழுவ ரொம்ப தான் இருக்கு.
உப்பில்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தா நான் தொண்டனை கேட்டேன்.
தொண்டனக்கியான் துணக்கு நக்காவா? இப்போ ஜோலியை முடிச்சு போடுறேன். உன் முகத்தை காட்டு என் கண்ணே.
ஏ மச்சான் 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 ஆசை
ரஞ்சித்து
என்ன ப்ரோ?
கொலையை விழுத்தாட்டிட்டாங்கல்லடா.
நம்ம அத்தாச்சி எம்புட்டு அழகா இருக்கு.
ஏப்பா நீ பொத்துப்பா மயிர் மைனே. அத்தாச்சியா
அடடா.
கொட்டாம்பட்டி பஸ் ஸ்டாண்டில் பாட்டில் வரக்கிறவ போலப்பா. அதே என் வாழ்க்கையில இடி விழுதுன்னு நினைச்சு வானத்தையே விழுத்தாட்டிட்டாங்க. அது டேய் அசு முகரைக்கு எத்தனை ஒட்டு.
கஞ்சுஸ்தி போட்டுருவோம், சும்மா இருங்க. அது சும்மாவே எங்கள் ஆத்தா வாங்க அப்புறம் என்னை சூட முடியும்.
நாடகம் பார்க்குற வந்த ஆம்பளைய ஊரா அது முகத்தை பாருங்க. உங்க பொண்டாட்டி நினப்பு ஒரு எண்பத்தேழு நாளைக்கு உங்களுக்கு வரவே வராது. இது மூஞ்சிய பாருங்கய்யா, இருதலை முனி பாம்பு.
இருதல மோனி பாம்பு நீ.
ஏண்டா ரஞ்சித்து, சேலை முளைப்பாரி தூக்குறவன் போல மாதிரி இருக்கு, சாக்கெட்டு பாரு என்னமோ தகரம் வெட்டி கிடந்தது மாதிரி.
ஆமா,
அது மசுரை பாடுறான்.
நான் போயிடுவேன் அப்புறம் போ.
கோவப்படக்கூடாது.
ஏத்தா இதை மூடுத்தா டாட்டாச்சி கீராடு மாதிரி. என்
எதை பார்க்குற? அதுவே பார்த்துக்கிட்டு இருக்கா. முகம் எவ்வளோ அழகா இருக்கு, என் முகத்தை விட்டுட்டு நீ எதையோ பார்க்குற.
அடே யாராவது ஒரு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து வச்சுக்கோங்கடா. ஏ அடே ரஞ்சித்து, பேக்கில் எதுவும் சுகர் ப்ரெஷர் மாத்திரை போட்டு வச்சிருக்கியா?
ஆ ஆமா இருக்கு, வேணுமா? ஏன்
எனக்கு
ஐயோ, நீ மாத்திரை கொடுத்தேன் செய்வியா?
எனக்கு படபடன்னு என் தம்பி ரெடி ஆயிட்டேன்.
ஏன
சரவணே பண்ணுவா. சரவணன் சொல்றது நியாயம்.
என்ன மனமுள்ள பொண்ணு என்ன மதுரையில்
இல்ல போட்டாக.
போட்டாங்களா?
கேட்டாங்க.
அவன் ஒரு காலி பையன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏன் மச்சான் இவ்வளவு கட்டி பிடிக்கிறேன், உனக்கு இப்படி ஆகாதா?
என்னடா அது துரட்டி குச்சி மாதிரி
என்னடா நீக்குறைக்காரிய மாதிரி ஏற்றி விட்டாங்க. எனக்கு இன்னொரு புள்ள இருக்கு.
இன்னொருத்தியா? என்ன மச்சான்
சக்கலாத்தி.
ஆமா சக்காலத்தி.
சக்கரை பேபியா?
கண்ணே புவனா வாடா வா.
ஐயோ பேரு கூட நல்லா இருக்கே,
ஆளு சூப்பரா இருப்பா.
ஆள் சூப்பராளா?
ஆளு சூப்பராளா.
ஏ சூப்புவாலா
கண்ணே வா.
மச்சான் மச்சான்
ம் உனக்காக சாயல்குடியிலிருந்து திருக்க கருவாடு வாள் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வந்துருவாங்க.
என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
திருக்க கருவாடு வாள் இந்தா.
எதுக்கு அது?
இந்த திருக்க கருவாடு தொண்டைக்கு நல்லது,
பூ. மச்சான் யார் அவங்க?
அவதான் என்னுடைய இளைய வடியா,
அப்ப நானு
நீதான் மூத்த வடியா.
அரைக்கணா.
இவனை எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க?
அவளை ஏலத்துக்கு விடுறது.
அச்சு முறுக்கு போடுறதுக்கு.
அச்சு முறுக்கு போடுறதுக்கா? என் மாமனுக்கு நான் அச்சு முறுக்கு போடுவேன், நீ எதுக்கு வந்த?
இவதான்
ஏன் என்னது அழகா இருக்காண்டு என்னைய காண்டு எதுல அழகு கூட?
மாமா
என் காலில் குறைச்சலா?
ஆ
ஐயோ ஐயோ
ஐயோ போச்சே, என் மாமாவுக்கு போச்சே.
ஐயோ,
ஏய்
சீ மான கட்டவள.
எதுல உண்டு?
மாமா எனக்கு மண்டையில குறைச்சலா இல்ல கொண்டையில குறைச்சலா?
உனக்கு மண்டையிலையும் குறைச்சல்ல,
ஏய்
உனக்கு
எனக்கு
ரெண்டு பேரும் ஒரே அடுப்புல விறக திணிக்கணும்.
ஒரே அடுப்புல ஒரே விறகு ரெண்டு அடுப்புல திணிக்கணும்.
மாமா
மாத்தி மாத்தி சொல்லாத.
மாமா அவளை தொடாதீங்க மாமா,
நீ வாடே.
என்ன மாமா ஓமா என்னடி மாமா இப்படி நத்து நத்து தேங்காய் நத்து நத்து புடுவேன், அதுலயும் முத்து புடுவேன்.
அவளை தொடாதீங்க மாமா, தொட்டீங்கன்னா என்ன பேசக்கூடாது. என்னத்துல உனக்கு அம்மிக்கல வச்சு அற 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 அறன்னு அரைச்சு விடுவேன்.
நான் ஏன் புரிச்சு எனக்கு மட்டும்தான்.
ஏன் புருஷன் எனக்கு மட்டும்தான்
நல்லா நாளுக்கு அடுக்கு புல்லா நாளும்
புடுக்குங்கிறியா? யோ
ஆ நீ கேளு. அப்படியே
என்ன சண்டை விடாத
என்ன சண்டை போடாத, என்ன சண்டை போடாத, என்ன சண்டை போடாத.
கீர்த்தி சுரேஷ்
புடிச்சுக்கிட்டு ஒத்து ஒத்து.
மாமா தள்ளுங்க மாமா, நீங்க பண்ண வேலை இல்லாம மாமா, நீங்க பண்ண வேலைங்கிறது எல்லாமே.
என் பொண்டாட்டி அதுக்குள்ள அலறு கோயிலுக்கு முடி இறக்கிட்டாலே. சபரி முடி இருபது, சபரி முடி இருபது இருபது.
சொல்லுவாங்க. ஏய்
கருப்பட்டி கருப்பு பட்டி
சொல்லு.
கரும்பக்குடியா? கருப்புக்குடி.
கருப்பு குடி.
கருப்புக்குடி கிராமத்துல வந்து ராதாகிருஷ்ணன் புஷ்பலாவும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா மதுரை புடுங்கினாங்கன்னு சொல்லட்டும் முடியும்.
மயிரை பிடுங்கணும் இனிமையா?
இப்போ மண்டையை பார்க்கும்போது கதவாளி மண்டை மாதிரி.
ஆமா, நீ மண்டையவே பார்த்துட்டு காலம் பூரா மண்டையவே வாரு.
மண்டையவே பாப்பாரு.
அவன் என்னை மண்டையை பார்க்கட்டும், உன்னைய
ஏய் ஏய் காசு எருமை வச்சு என் மாமனை சேர்த்துருக்க, மாமனை சேர்த்து மாமனை வச்சிருக்க, மாமனை வச்சிருக்கியா நீனு? என் மாமா
சண்டை போடாத கீர்த்தி.
சண்டை ஓடாத நல்லா வாயில வந்துடும், வாயில வந்துடும்.
உன்னைய பார்க்கணும், உன்னைய கேட்கணும்.
எல்லாம் என்ன மைய வச்சாலும் மருந்து வச்சாலும் என் புருஷனா அதை கொண்டு
என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் என் புருஷன் அதுலயே அடங்கி கிடக்குறாரு.
கம்பியை
அதுலதான்.
என்ன என்ன நீ அழகுல என்ன காலி கூட்டுனவ?
நீ என்ன அழகு என்னோட கொண்டவா?
ஒன்னு கோபம் வந்துச்சு கம்பியை காய வச்சு இழுத்து விட்டுருவேன்.
நீயாச்சும் கம்பியை காய வச்சு அதுலதான் இழுப்ப. நான் உன் ஜாமான்லயே வச்சுட்டு போயிருவேன்.
ஆக்க அடக்கி பேசு.
நீ நாக்க அடக்கி பேசவ
அடியே, எனக்கு என்ன தெம்பு இல்லையாடி? ஏழு கொண்டாட்டி கட்டுவேன். உடம்ப பாரு, உடம்பு அன்னைக்கு மாதிரி கிண்ணுன்னு இருக்கா?
கிளுகிளுன்னு இருக்கும்.
மச்சான், உன்னை பார்த்தா அவ்வளவு ஆசை மச்சான்.
யாரு
மச்சான் மச்சான் மச்சான், நான் வேணுமா அவ வேணுமா மச்சான்?
இருடி
என்ன மச்சான் மச்சான் வாயில வச்சாண்டுக்கிட்டு வாயில தாண்டி வச்சான்.
ஓ வாயில வச்சுக்கிட்டேன், ஓ வாயில ரெண்டு வச்சேன்.
வா வாடி, என் தெம்பு இருக்க வரைக்கும் உங்க ரெண்டு பேத்தையும் நான் காப்பாத்தேன்.
மாமா மாமா, நான் வேணுமா அவ வேணுமா?
ஆமா மச்சான்,
ரெண்டே பேச்சு.
மச்சான் என்னைய விட்டுட்டாலும் அவளை கையை விட்டுறாத மச்சான்.
நான் வேணுமா அவ வேணுமா?
கையை விடுவா.
எனக்கு தெரியும் மச்சான், நீ கையையும் விட மாட்ட.
மாமா
ஐயோ ஐயோ,
ஏண்டி என்னடி ஆச்சு?
என்னடி
நான் பெத்தேன் பிறந்தேன்.
எந்த பொண்டா எந்த பொண்டாட்டியாவது புருஷனை அழுகும் போது பெத்தியான் பிறந்தான் அழுவலாம்.
அடி பாலவத்து.
பூவை
முதல்ல கையை பிடிக்கும் போதெல்லாம் விறகு கட்டியா தெம்பா இருந்துச்சு சாமி. இவன் என்ன புடிச்சு
நான் என்னத்த சொல்லுவேன், என்னத்த சொல்லுவேன்?
நீ என்னமே சொல்ல மாட்டேடி.
என் மச்சானுக்கு முதல்ல பிடிக்கையில அப்படி இருந்துச்சு.
எதா எதா பிடிச்ச நீ? சூமுனு சூமுனு தாண்டி அங்கே துருவி போச்சு.
உன்னை கிண்ணுன்றுச்சு, இப்ப கொல கொலன்னு இருக்குதா?
தெலுங்காயி
அம்மா
வனத்துல போய் விளையாடுற நந்தவனத்துல தெலுங்காயை அழுத சொல்லணும். நேரம் ஆயிடுச்சு. உங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சுன்னா நம்மளும் சேர்த்து அடிப்பாங்க. தொண்டை சரியில்லையா?
தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
பாத்து கட்டி பாத்து
தோட்டத்தில் தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன் தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன் சொத்துக்குள்ள பாத்திய கட்டுற பட்டண பட்டணமே கொஞ்சம் கெட்டியாக இல்லட்டி மனசு கெட்டுரும் கெட்டுடுமே. சொத்துக்குள்ள பாத்திய கட்டுற பட்டண பட்டணமே கொஞ்சம் கெட்டியாக இல்லட்டி மனசு கெட்டுடும் கெட்டுடுமே. தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன் தோட்டத்தில பாத்தி கட்டி. சிங்கரம்மா ஊரு இது சென்னை என பேரு, ஊரை சுத்தி ஓடுதையா கூவாரு. சிங்கரம்மா ஊரு இது சென்னை என பேரு, ஊரை சுத்தி ஓடுதையா கூவாரு. தொட்டாலும் கை மணக்கும் தொட்ட இடம் மணக்கும், கூவமனு பேரு சொன்னா சொன்னவங்க வாய் மணக்கும். கண்ணகி இங்கே வந்தா கண்ணடிக்கும் கூட்டமுங்க, மதுரையை எரிச்சவளை மனசு மாற கூடுமங்க. நித்தமும் வீதியில் ஊர்வலமா சத்தமும் சண்டையும் சம்மதமா, நித்தமும் வீதியில் ஊர்வலமா சத்தமும் சண்டையும் சம்மதமா. புத்தனும் இப்போ பட்டணம் வந்த போத மரத்துல ஏறிடுமா. தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன் தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன் சொத்துக்குள்ள பாத்திய கட்டுற பட்டணம் பட்டணமே கொஞ்சம் கெட்டியாக இல்லட்டி மனசு கெட்டுரும் கெட்டுடுமே.
பாத்திருக்கேன் பாத்திருக்கேன். தந்தனானா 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 தந்தனானா.
கன்னி பொண்ணு மீனா கல்லூரிக்கு போனா, கல்லூரியில படிச்சதில கர்ப்பமானா.
கன்னி பொண்ணு மீனா கல்லூரிக்கு போனா, கல்லூரிக்கு போனதால கற்போனா.
கன்னி பொண்ணு கட்டிகள் வாங்கி இங்கே கட்டிடங்கள் வச்சிருக்கு, கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கட்டாந்தர தான் இருக்கு. கல்யாண மண்டபங்கள் கட்டி வச்சு காத்திருக்கு, கைகளிலே காசு இல்ல கண்ணாந்தர தான் இருக்கு. நித்தமும் கதையில் ஊர்வலமா, நித்தமும் வீதியில் ஊர்வலமா, சத்தமும் சண்டையும் சம்மதமா. புத்தனும் இப்போ பட்டணம் வந்த போத மரத்துல ஏறிடுமா. தோட்டத்தில
பாத்தி கட்டி பாத்திருக்க பாத்திருக்கே.
தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன் சொத்துக்குள்ள பத்திய கட்டுற பட்டண பட்டணமே கொஞ்சம் கெட்டியாக இல்லட்டி மனசு கெட்டடும் கெட்டடுமே. சொத்துக்குள்ள பத்திய கட்டுற பட்டண பட்டணமே கொஞ்சம் கெட்டியாக இல்லட்டி மனசு கெட்டுடும் கெட்டுடுமே.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க மல்லிகா மந்திரியாரே?
நலமாக இருக்கிறேன்.
நலமா இருக்கீங்களா? பார்த்தாலே தெரியுது. அதனால என்ன நடக்குதுங்க?
எனக்கு கல்யாணம் ஆக போகுது.
கல்யாணம் ஆக போகுது.
இதை வச்சு கடை கடையாக ஈர் வழியாக வரம் பார்த்து
அதெல்லாம் சின்ன பிள்ளைகிட்ட சொல்லி கொடுக்க கூடாது.
கல்யாணம் ஆக போகுதுன்னு இங்கேயே வந்தாங்க. கல்யாணம் ஆக போகுதுன்னா இங்கேயே வந்தீங்க, உள்ளே இருக்கணும்ல, பார்க்கணுமா?
இதை பார்க்குறியா? தெலுங்காய்
பார்க்க மாட்டேன்.
செகுலை கட்டி அறைய போகிறேன்.
அதனால அப்பா என்ன சொல்லியிருக்காரு?
யாருடைய கண்களுக்கு தெரியாம விளையாட சொல்லிட்டார்.
ஆமாம், விளையாட சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை இல்லையா?
ம் போலாமே போலாமே, வாங்க போலாம்.
அதனால நந்தவனத்துக்கு போயிருவோமா? போயிடலாமா? வாங்க போலாம். அதனால வந்துட்டோம் இல்லையா? நந்தவனம் எப்படி இருக்கு? எப்படி இல்ல?
என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு,
எவ்வளோ அழகு இல்லை? அதனால கொட்டுகிற அருவி,
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர்
கோடி மலகு கொட்டிய அழகு.
ஓடுகிற நீர், பூத்து குலுங்குற பூக்கள், அப்படியெல்லாம் பூக்களை பார்க்கும்போது எப்படி இருக்கு? மனசுக்கு ஆறுதலா அப்படியே குளு குளுன்னு இருக்கு இல்லையா?
எப்படி இருக்கு சொல்லுங்க.
அதனால அந்த சக்கச்சவேர்னு பூத்திருக்குல்ல, அந்த பூ பேர் என்னங்க?
அந்த
மூர்த்து குலுங்கு,
சிகப்பு சிவப்பா இருக்குதாம்ல, அது என்ன பூ?
அது சிவப்பு சிவப்பு பூ.
சிவப்பு பூ. அது யாருக்கு தெரியாது? செம்பு.
செம்புவா? அந்த கண்ட கண்டமா இருக்கே, அது என்ன பூ?
கண்டரளி பூ.
என்ன பூ?
ஏ கண்டாரளி இல்ல,
கண்டரளி பூ.
ஹே,
கண்டாரளி,
அரளிப்பூ.
கண்டாரளி பூ.
கண்ட அரளி பூ. அந்த மஞ்சள் கலர்ல பூத்திருக்கே, அது என்ன பூ?
மசப்பூ.
மசப்பூவா?
மசப்பூ.
சரி இருக்கட்டும். அதனால அப்பா வரவங்களை என்ன பண்ணணும்?
சரி, இன்னொரு பூ அங்க தொங்கிக்கிட்டு இருக்குதுல்ல,
சரி,
அது வாழைப்பூ, அது வாழைப்பூ.
எங்க தொங்கிட்டு இருக்கு?
அது தொங்கும்.
தொங்குன மணிக்கே தான் இருக்கும்.
ஆமா.
அதனால என்ன பண்ணணும்? வந்துட்டோம் இல்லையா? அப்பா சொன்னது மாதிரி ஆடணும் பாடணும் இல்லையா? ஆடி பாடிட்டு அப்பா வரவங்களையும் ஓடிடுவோம்.
ஆடி பாடுனா அலுப்பு இருக்காது, ஆம்பளையும் பொம்பளையும் சேருனா பிள்ளை வரக்காது.
இல்லை, பிறந்துட்டாலும் உனக்கு வெள்ளாட்டம் முழுக்க செய்யதையா இருக்கு.
ம் ஆச்சு. ஆ என்ன ஆச்சு விடுங்க. ஆ
ஏ ஏ ஆ ஆ சின்ன கடு சின்ன கடா கடு சின்ன கடு சின்ன கடு சின்ன கடு சின்ன கடு சின்ன கடு.
திந்தன்னா கடி தினக்கனா கடி திந்தன்னா கடி திந்தன்னா. எழிலங்கு இல்லே இல்ல மனதையிலே மானே வந்தனே மாமந்தானே.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிச தொட்டுப்புட்டா பெண்ணரசி சுத்தாதோ ஏண்டி என் மனச தெமாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா கும்மனு பூத்து குலுங்கு ரோசா தெமாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா கும்மனு பூத்து குலுங்கு ரோசா காணக்குயிலே விளையாடும் மயிலே தேனை எடுத்து பாட்டு பாடும் குயிலே ஒன்ன எண்ணி கண்ணு வச்சே ஒன்ன விடாம சொல்லி வச்சேன். ஏலேல குயிலே இளமனே அலோல பாடும் அண்ணமே ஒயிலே வராத வளக்குறுத்தே மானே வந்தனே மாமன் தானே வராத வளக்குறுத்தே மானே வந்தனே மாமன் தானே.
அன்னமே உயிரே.
திந்தன்னா கடு தினக்கனா கடு திந்தன்னா கடு திந்தன்னா திந்தன்னா கடு தினக்கனா கடு திந்தன்னா கடு திந்தன்னா திந்தன்னா கடு தினக்கனா கடு திந்தன்னா கடு திந்தன்னா திந்தன்னா கடு தினக்கனா கடு திந்தன்னா கடு திந்தன்னா. கண்ணனே கண்ணை மனோ ஓடுது பாரு தேசமெங்கும் உங்களத்தா கண்டுபட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசம் பொங்கும் புரண்ண உலகம் என்ன எப்போது உன்னோடு சேர்ந்தா போதும் எப்போதும் புரண்ண உலகம் என்ன எப்போது உன்னோடு சேர்ந்தா போதும் எப்போதும் காலம் இருக்கும் நேரம் இருக்கும் அதை முடிக்க பாடு மயிலே விட்டக்கர தொட்டக்கர ஒண்ணுக்குள் ஒன்னா
ஏ ஹே ஆஹா ஏ ஹே ஆஹா ஏ ஹே ஏ ஹே ஏலங்குயிலே ஏலவானவையிலே அருள பாடும் அன்னமே உயிரே.
வந்தனே மாமன் தானே.
ஆ ஏ ஆ
ஏ ஆ ஏ ஆஹா.
ஆட்டம்னாலும் ஆட்டம், அப்படி ஆட்டம், ஓட்டம்னாலும் ஓட்டம்.
சரிங்க, அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து பார்த்துக்கலாம். அதனால ஒரே ஒரு ஆட்டம் மட்டும் ஆடிட்டு போயிருவோமா?
அப்படியா ஆடிடுவோம்.
வண்டி எங்க நினைக்கிறேன். பூங்குயிலே பூங்குயிலே பூங்குயிலே
எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
ஆளான கண்ணி பொண்ணு மாமா ஆளான ரோசா கண்ணே, ஆளான கண்ணி பொண்ணு மாமா ரோசா கண்ணே.
நானும் வாடாத நானும் வாடாத ரோசா கண்ணு. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
பூங்குயிலே காத்திருந்தேன். அதரவே பக்கலடி அழப்போகோ வீதியடி.
அசரத அசலடி அடப்பகோ விதியடி. இந்த பட்டத்து யானையோட நீயும் பந்தயமா போட வந்த, இந்த பட்டத்து யானையோட நீயும் பந்தயமா போட வந்த. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பேரெழுதி, கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பேரெழுதி.
நீட்டி பச்சை குத்தி கணவனோட பெயரெழுதி.
என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமோ, என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமோ. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
ஏய் என்னடி அவள அந்த கடப்பறையில குத்திட்டு கிடக்குற?
நூறு நாள் வேலை பார்க்குறா.
விரல் நீட்டி பச்சை குத்தி பீமனோட பேரெழுதி.
விரல் நீட்டி பச்சை குத்தி பீமனோட பேரெழுதி என் பீமன் சரியா இருந்தா நானும் விரல் நீட்ட காரணமோ, என் பீமன் சரியா இருந்தா நானும் விரல் நீட்ட காரணமோ.
குத்தே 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 குத்தே.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா தண்டு.
அடுத்த வாரம்.
அதனால அதனால ஆடுனது பாடுனது போதும்.
அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து வச்சுக்கலாம்.
அடுத்த வெள்ளிக்கிழமை வந்தா என்ன பண்ணுவாரு?
அப்பா வந்தாருன்னா என்னடி பண்ணுவாரு? அடியில பிடிப்பாருன்னு சொல்லு.
ஆ?
அப்பா என்ன பண்ணுவாரு?
அடியில அடிப்பாரு.
ஏய்
அடிப்பாரு.
அதனால அப்பா வரங்களையும் ஓடிடுவோம்.
ஆ வாங்க போயிடலாம், வாங்க போயிடலாம்.